வாங்க, நான் உங்கள் காட்டு பையன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். நம்ம ஆட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வாரச்சந்தைங்க. நம்ம ஆட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா செம்மறி வளர்ப்பு குட்டி மட்டும் இல்லாமல் வெள்ளாட்டு வளர்ப்பு குட்டி, பால் குட்டி, வெள்ளாடு, செம்மறி சினையாடு, பெரிய பெரிய கிடாய் எல்லாமே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருது. ஆடு, கோழி, இது மாதிரி கறிக்காக வேணும், இல்லை வளர்ப்புக்கு வேணும்னா கூட நம்ம சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூவா சொல்லியிருக்காரு வியாபாரி. வந்து பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காரு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 200 கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். உயிரோட வந்து பார்த்திங்கன்னா 12 டு 14 கிலோ இருக்குங்க. 12, 13, 14 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. இப்போ கெடா குட்டி வேணாலும் சரி, பிறவு குட்டி வேணும், இது மாதிரி வளர்ப்பு குட்டி வேணும்னா கூட இந்த குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6200 ரூவா சொல்லியிருக்காரு. இது வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டியாகவே இருக்குது. உயிரிட வந்து பார்த்திங்கன்னா இதில் 15 கிலோ குட்டி இருக்குது, 12 கிலோ, 13, 14 கிலோ சைஸ்லேயும் இருக்குது. குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா முன்ன பின்ன இருக்குது, வயசு சைஸு முன்ன பின்ன இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் இது மாதிரி வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்தால் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் மேச்சேரி ரக செம்மறி கிடாய்ங்க. ஒரு கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா 20, 22, 25 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க மாதிரி சொன்னார். கிடாயோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோயிலுக்கு விசேஷங்களுக்கு, இந்த கறிக்கு, தெவத்துக்கு இது மாதிரிலாம் வாங்கி, இது மாதிரி நல்லா பெருவ கிடாயெல்லாம் வாங்கி விற்கிறாங்க. இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இல்லை நல்லா சரி தரமான செம்மறி கிடா குட்டிங்க. எல்லாமே வந்து கறி குட்டிங்க. கோயில் விசேஷங்களுக்கு, கறிக்கு, இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் வேணும் அப்படின்னா கூட இது மாதிரி நல்லா தரமான குட்டியெல்லாம் எடுத்துக்கலாங்க. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 சொல்லியிருக்காரு. ஒரு கிடா குட்டியோட விலை 11,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குட்டி பிடிச்சா நம்ம பேசி. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறி ஆடுங்க. இந்த கசாப்பு கடைக்கெல்லாம் அவரை கறிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆடுங்க. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 9,000 சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லு ஆடு இருக்குது, 2 பல்லு ஆடு இருக்குது, பல்லு சேர்ந்த ஆடு இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். கறிக்காக ஆடு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம இது மாதிரி கொங்கணாபுரம் வந்தோம்னா எடுத்து, இது மாதிரி வளர்ப்பு ஆடு வேணும், இல்லை கறிக்காக ஆடு வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா குட்டியோட ஆடு இருக்குது, சினையாடு இருக்குது. குட்டியோட ஆடு வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டி ஆடு வந்து பார்த்திங்கன்னா 14,000 விலை சொல்லியிருக்காங்க. பிறகு குட்டி வேணும்னா ஒரு 12,000 13,000-த்தில் வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைப்பழக்க ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பட்டி ஆடு இல்லை, எல்லாமே கைப்பழக்க ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி வளர்ப்புக்கு ஆடு வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு தான் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. கெடாயுமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவாட்டு கடாயும் வருது, நடுத்தர கடாயுமே வருது. எது மாதிரி வேணாலும் பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க.
இதில் இருக்கிற நல்ல பெருவாட்டு கடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20,000, 22, 23, 25 ரூபா வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். ஒரு 500 1000 ரூபா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். கிடாய் வந்து பிடிச்சி நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவாட்டு கடாய் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாம். செம்மறி நல்லா கறி குட்டிங்க, பிறகு குட்டி இருக்குது, கிடா குட்டி இருக்குது. ஒரு குட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா சொல்லியிருக்காங்க. உயிரோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16-17 கிலோ வரும். பார்த்திங்கன்னா பிறகு குட்டி, கெடா குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா 22, 25, 27, 29 கிலோ இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம இது மாதிரி வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இந்த கறியாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7,500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம குட்டி பிடிச்சா பேசி எடுத்து.
பல்ல என்ன பண்ற? கறிக்கு வந்து பல்ல என்ன பண்ற? முடியாது. கறி உளுந்தா பாரு.
தெரியாது.
29 நாள் இருக்குது.
போட்டு கேளு, முறையா கூட போட்டு கேளு.
சரி, அப்படிதான் ஆகுதாடா?
தெரியாது.
பிடிச்சிட்டு வந்தியா?
23.
பானா ஒரு கடாய் 13 ரூபாய் கேட்டோம்.
ஆ, அது தரவே மாட்டேங்கிறாங்க. இப்போ உனக்கு 13 கேட்டிங்களா?
ரெண்டு வாங்கினா மூணு செட் பண்ணிக்கலாம், கிளம்பிருப்பேன். அங்கேயே காட்டில் ஒரு ஏழு ஒரு மூணு. நானும் ஒரு கடையில் ஒரு 14 ரூபாய்க்கு அவன் செந்தில் தான் வாங்கணும் ஒரு இளவர. 14 ரூபாய்க்கு. 30 ரூபாய்க்கு கேட்டு.